வணக்கம். இது முத முதல்ல நான் சரஸ்வதி மேல எழுதின பாட்டு. சரஸ்வதி படம் வீட்டிலலாம் மாட்டிருக்கும்போது அந்த படம் எப்படி இருக்குமோ, ஒரு குளத்து நடுவில் வெள்ளை தாமரை மேலே அம்பாள் உட்காந்துருப்பா சரஸ்வதி, பக்கத்தில் ஒரு மயில் இருக்கும், அது ஒரு சோறை மாதிரி இருக்கும். அதை மனசில் நினச்சிட்டு முதல்ல வந்து சரஸ்வதிங்கிற பேரே வராது முதல் சன்சால, அப்புறம் தான் வரும். சரஸ்வதி மேலே முதல் முதல்ல நான் எழுதின பாட்டு இப்போ பாட்டு. மாமயிலும் கலை மானினமும் சிறு பூங்கொயிலும் பல புள்ளினமும்
இலும் கலை மாமினமும் சிறு பூங்குயிலும் பல புள்ளினமும் மாமயிலும் கலை மாமினமும் சிறு பூங்குயிலும் பல புள்ளினமும் தோல் ஓலையிலே உள்ள வாவியிலே வெள்ளை பூவினிலே வளர் கோகிலமே.
மாமயிலும் கலை மானிடமும் சிறு பூங்கொயிலும் பல புள்ளினமும் தோள் தோலையிலே உள்ள வாவியிலே வெள்ளை பூவினிலே வளர் கோகிலமே.
சோலையிலே உள்ள வாவியிலே வெள்ளை பூவினிலே வளர் கோகிலமே.
சோலையிலே உள்ள வாவியிலே வெள்ளை பூவினிலே வளர் கோகிலமே. நாமகளே பிரம்ம நாயகியே கலை மாமணியே கருணாகரியே அம்மா.
நாமகளே பிரம்மன் நாயகியே இலை மாமணியே கருணாகரியே மா நாமகளே பிரம்மன் நாயகியே கலை மாமணியே கருணாகரியே மா பூமணி கைகளில் ஓலையுடன் ஜப மாலையுடன் திகழ் மாதவமே.
நாமகளே பிரம்ம நாயகியே கலை மாமணியே கருணாகரியே அம்மா. பூமணி கைகளில் ஓலையுடன் ஜப மாலையுடன் திகழ் மாதவமே. பூமணி கைகளில் ஓலையுடன் ஜப மாலையுடன் திகழ் மாதவமே.
முன்கை கைகளில் ஓலையுடன் ஜப மாலையுடன் திகழ் மாதவமே.
வேதங்களே நல்ல கீதங்களாய் தரும் வீணையை ஏந்திடும் வித்தகியே.
வேதங்களே நல்ல கீதங்களாய் தரும் வீணையை ஏந்திடும் வித்தகியே.
வேதங்களே நல்ல கீதங்களாய் தரும் வீணையை ஏந்திடும் வித்தகியே.
கீதங்களே நல்ல கீதங்களாய் தரும் வீணையை ஏந்திடும் வித்தகியே உந்தன் பாதங்களே கதி பாரதியே அம்மா சாரதையே பர தேவதையே.
உந்தன் பாதங்களே கதி பாரதியே அம்மா சாரதையே பர தேவதையே.
பாதங்களே கதி பாரதியே அம்மா சாரதையே பர தேவதையே.
பாதங்களே கதி பாரதியே அம்மா சாரதையே பர தேவதையே.
ஆய கலைகளில் அதிபதியே எங்கள் அருந்தளிர்கள் உந்தன் அருள் பெறவே அருள். ஆய கலைகளில் அதிபதியே எங்கள் அருந்தளிர்கள் உந்தன் அருள் பெறவே அருள். தாயல்லவோ உந்தன் தயவிருந்தால் இனி ஏது குறை எங்கள் வாழ்வினிலே. தாயல்லவோ உந்தன் தயவிருந்தால் இனி ஏது குறை எங்கள் வாழ்வினிலே. அம்மா ஏது குறை எங்கள் வாழ்வினிலே. அம்மா ஏது குறை எங்கள் வாழ்வினிலே.